அனைவருக்கும் வணக்கம். இந்த சிவாலயங்கள் சிவ வழிபாடுகள் பற்றி பார்த்துருக்கோம். இறுதியாக என்ன பார்த்தோம் அப்படின்னா வீரசைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீரசைவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிவனடியார்களாக தான் இருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமாக தனக்கென ஒரு ஆதீனத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் வீரசைவ அடியார்கள் என்று சொல்லுவார்கள். அது மட்டும் இல்லாம இந்த வீரசைவ அடியார்களே பல வகை இருக்கு. ஜடாமுடி வளர்த்து இறைவனையே வேண்டி இல்லற நிகழ்வு எதுவும் இல்லாம தீட்சை முறையில தீட்சை முறைகளை பெற்று தீட்சையிலேயே பல வகை இருக்கு. முதல்ல அடித்தளம் என்ன அப்படின்னா இறைவனுடைய திருநாமங்கள் சொல்லி போற்றியோம் நம் சிவாய சிவாய நமோ என்ற திருநாமத்தை சொல்லி காவி உடை அணிந்து திருநீர் அணிந்து ருத்ராட்சம் அணிந்து இறைவனையே தனக்கு எல்லாமே இறைவன் தான். இதைத்தான் பார்க்க கூட அழகா சொல்லியிருப்பாரு. எல்லா உலகமும் நாய் ஆனாய் நீயே, ஏகம்பம் ஏகி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை எறிவாய் நீயே, ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ்ச்சியவனை என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பற்சோதி அப்படின்னு சொல்லி பாடல்ல என்ன பண்ணியிருப்பாங்க பாடி. அது மட்டும் இல்லாம மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார தன்னடியே வாழும் தொண்டர் இனத்தகத்தான் நறுங்கொன்றை போதியுள்ளான் மனத்தகத்தான் என்று சொல்லக்கூடிய வகையில இறைவனை உள்ளம் உடல் மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களையும் வைத்து வழிபடக்கூடியவர்கள் இந்த வீரசைவ அடியார். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த அடியார்கள் மத்தியிலேயே பல பேர் இருக்காங்க. வெங்காயம் அணிந்து இறைவனை வழிபடக்கூடியவர் ஒரு சாரார், வெங்காயம் இல்லாம பொதுவா இறையடியார்கள் சொல்லி சிவனடியார்கள் சொல்லி அவங்க இருக்காங்க. இப்படி பலவேறு வகையான சிவனடியார்கள் இருக்கிறார். இது மட்டும் இல்லாம வீர சைவம் இல்லாம காஷ்மீர சைவம், இந்த காஷ்மீரிலிருந்து வந்தவங்க அவங்க ஒரு வகையான சிவ வழிபாட்டை என்ன பண்ணுவாங்க மேற்கொள்வாங்க. காஷ்மீர சைவம்னு சொல்லி ஒரு சைவம், அந்த மாதிரி அவங்க சொல்லக்கூடிய ஒரு முறை. அத்தகைய இந்த இறை வழிபாட்டுல இறை இறைவனே ஒரு சிறப்பாக சொல்லுவாங்க. அதுக்கடுத்து இந்த வள்ளலாருடைய நெறியை கடைபிடித்து இருக்கும்போது வள்ளலார் வள்ளலாருடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்ன? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லுவாங்க. அவர் வள்ளலார் ஏற்படுத்தி போன நெருப்பு இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு விளக்கி சொல்லிட்டு இருக்கிறார். இந்த வள்ளலாருடைய கோட்பாடு என்ன அப்படின்னா எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே என்று சொல்லக்கூடிய அம்பலவான பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமான் எல்லா செயல்பாடுகளையும் திறம்பட செய்வார் என்பது நிகழ்வு. வள்ளலார் பார்த்தீங்கன்னா வெள்ளை உடை அணிந்தார், அவரும் சிவபக்தர். பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் காவி உடை அணிந்தார், அவங்களும் சிவபக்தர். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய சிவபக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆகவே இல்லறத்திலே இருந்து சிவபெருமானை சில பேர் வழிபடணும். சரிங்களா? இல்லறத்திலே அடியாராக இருந்து, எப்போதும் இல்லறத்திலே இருக்கக்கூடியவர்கள் அடியாராக இருந்து இல்லற நிகழ்வு இல்லற கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து தான் என்ன பண்ண முடியும், அடுத்த நிலைக்கு போக முடியும். ஆகவே இல்லறம் என்பதே ஒரு மிகப்பெரிய நிலை. இல்லறத்திலே நல்ல துறவியாக இருக்கிறவன் தான் உண்மையான துறவியாக இருக்க முடியும்னு சொல்லி பெரியோர்கள் வாக்கு சொல்லியிருக்காங்க. அத்தகைய வகையிலே இல்லறத்தை நல்லறமாக நடத்தி அதனால் வரக்கூடிய இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து அதன் பின்பு தன்னுடைய வாழ்க்கை கடமைகளை எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் தான் துறவு நிலைக்கு போகணும்னு சொல்லி நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அத்தகைய துறவு தான் மேன்மையான துறவு, நிலையான துறவு என்றெல்லாம் விளக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வள்ளலாருக்கு சொல்லும் போது சொல்லியிருக்காரு. இந்த வள்ளலார் சொன்னது என்ன அப்படின்னா, ஜோதியாக இறைவன் நம்ம என்ன பண்றோம்? வா, அந்த ஜோதி எங்க இருக்குது? ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலையும் எரிந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதுக்கெல்லாம் அடிப்படையானது என்ன அப்படின்னா, ஒரு உயிர் இன்னொரு உயிர் உயிரை வந்து என்ன பண்ணணும், மதிக்கணும். அப்படி மதிச்சு அந்த இன்னொரு உயிரினுடைய தேவையை என்ன பண்ணணும், பூர்த்தி செய்யணும். அவங்க கஷ்ட காலத்துல ஏதாவது சிரமப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லி பெரியவங்க நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு சொல்லியிருக்கு. அந்த ஏழையினுடைய சிரிப்பில் இறைவனை நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம் அப்படிங்கிறது ஒரு வகை. ஆகவே இறைவன் எங்கும் இருக்கின்றான். சரிங்களா? எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியவன் யாரு? அந்த இறைவன். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார். ஆகவே இது சொல்லும் போது பாடல்கள் அருளாளர்கள் சொல்லும் போது சொல்லுவாங்க, எல்லாம் சிவனுக்கு ஒன்றாய் போற்றுன்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்திலும் சிவபெருமான் விரிந்து பறந்து இருக்கிறார் என்பதுதான் அதனுடைய அடிப்படை காரணம் என்பது விளக்கப்படுகிறது.